இயேசுராஜர் வீற்றிருக்கும் அற்புத கெபியில் கூடுவோம். இயேசுராஜர் வீற்றிருக்கும் அற்புத கெபியில் கூடுவோம். கூடுவோம், பாடுவோம், பாடுவோம், போற்றுவோம். கூடுவோம், பாடுவோம், பாடுவோம், போற்றுவோம். இயேசுராஜர் வீற்றிருக்கும் அற்புத கெபியில் கூடுவோம். பாதம் நாடும் சேயனுக்கு பாதை காட்டுவார். ஆன்மதாகம் நீக்கி வானமுதம் தந்து பேணுவார். பாதம் நாடும் சேயனுக்கு பாதை காட்டுவார். ஆன்மதாகம் நீக்கி வானமுதம் தந்து பேணுவார். பாவம் போக்குவார், தூய்மையாக்குவார். பாவம் போக்குவார், தூய்மையாக்குவார். பட்சமோடு நம்மை ஆளுவார். இயேசுராஜர் வீற்றிருக்கும் அற்புத கெபியில் கூடுவோம். இயேசுராஜர் வீற்றிருக்கும் அற்புத கெபியில் கூடுவோம். செந்தூரனும் சேரமானும் சேவை புரிய இங்கு செங்கதிரோன் இயேசுராஜர் வீற்றிருக்கின்றார். செந்தூரனும் சேரமானும் சேவை புரிய இங்கு செங்கதிரோன் இயேசுராஜர் வீற்றிருக்கின்றார். அன்பின் தேவனை பணிந்து போற்றுவோம். அன்பின் தேவனை பணிந்து போற்றுவோம். இன்பம் என்று பெற்று வாழுவோம். இயேசுராஜர் வீற்றிருக்கும் அற்புத கெபியில் கூடுவோம். இயேசுராஜர் வீற்றிருக்கும் அற்புத கெபியில் கூடுவோம்.